நாம் ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது திக்ர் செய்யணும். ஏதோ ஒரு திக்ர். நான் ஹஸ்பன் அல்லாஹு நிஅமல் வக்கீல், அது குர்ஆனுடைய திக்ர். அது மாதிரி குர்ஆனில் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல்லாஹ், எவ்வளோ அற்புதமான திக்ருங்க. யாரும் எந்த கட்டத்திலும் எந்த நிலையிலும் வந்து உதவி செய்யலாத அந்த நேரத்தில் அந்த திக்ர். ஹதரத் நபியுல்லாஹ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சல்லாசமனத்தில் கேட்டாங்க, நாயகமே இது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கு மட்டும்தான். அல்லாஹ் அந்த ஆயத்துல பின்னால என்ன சொல்றான்? வ கதாலிக நுஞ்சில் முஃமினீன், இதுபோல் மூமின்களுக்கும் நாம் ஈடேற்றத்தை அளிப்போம், கவலையை போக்கி அவர்களுடைய சிரமங்களிலிருந்து மீட்சியை கொடுப்போம் நல்லா சொல்றானே, பார்க்கலையான்னு கேட்டாங்க. இது மாதிரி குர்ஆன்லையும் நிறைய திக்ர் இருக்குது, ஹதீஸ்லையும் நிறைய திக்ர்கள் இருக்குது. ஒவ்வொரு நேரத்திலும் பள்ளிக்கு நடந்து வர்றோம், ஒரு நூறு தடவை அதை ஓதிக்கிறோம், ஒரு நூறு தடவை இந்த திக்கரை ஓதிக்கிறோம். அப்படி ஒரு நேமமாக திக்கரை பழக்கமாக ஆக்கி வைக்கக்கூடிய இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இன்னமல்ல அமால் பின்னியாத்துங்கிற ஹதீஸை கொண்டு தொடங்குறாங்க, ஒரு திக்கரதை கொண்டு தான் முடிக்கிறாங்க. கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசான் சகீலத்தானி ஃபில் மீசான் ஹபீபத்தானி இன்தர் ரஹ்மான். ரெண்டு வார்த்தைகள் நாவிலே சொல்வதற்கு லேசானது, ரப்பினுடைய தராசை நெருக்கக்கூடிய நன்மையை நெருக்கக்கூடிய தராசிலே கனமானது, ரஹ்மானுக்கு ரொம்ப நேசமானது. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். ஓதணும். நீ கேரளத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மகரிபுக்கு முன்னால் பள்ளிகள்ல என்ன செய்வாங்க, சத்தம் போட்டு ஓதக்கூடிய ஒரு பழக்கம், எல்லாரும் சேர்ந்து ஓதக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது இல்லையா? அவ்வளோ மாண்பான திக்கர்கள். அதனால ஏதோ ஒரு திக்கரை நேமமாக செய்து வரக்கூடிய ஒரு பழக்கத்தை காலை மாலையில் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும்.